அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. ஹவலியில் நிகழ்ந்த அதிர்ச்சி சம்பவம், வெளிநாட்டவரை கைவிலங்கிட்டு நடத்தப்பட்ட கொள்ளை சம்பவம், மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து வாட்ஸ்அப், டிக்டாக், ஃபேஸ்புக்கை பயன்படுத்துபவர்கள் எச்சரிக்கை, முக்கிய பிரமுகர் கைது, ஜாமீன் கிடையாது. அடுத்து இஸ்ரேலை ஆதரிப்பவர்களுக்கு kuwait வைத்த அதிரடியாப்பு, ஜெயில் உறுதி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் நாட்டை முழுவதுமாக புறக்கணித்துள்ளது. இஸ்ரேல் நாட்டு மக்கள் kuwait நுழைவதையும் kuwait விரும்பவில்லை. இஸ்ரேல் குடிமக்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் kuwait நுழைய அனுமதி கிடையாது என kuwait அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்போ குவைத்தின் முக்கிய மீடியா பர்சனாலிட்டி மற்றும் செய்தி வழங்குபவர் ஃபஜர் அல் சயீத் என்ற பெண்மணி kuwait மற்றும் இஸ்ரேல் நாட்டை தொடர்பு படுத்தி பேசிய குற்றத்திற்காகவும் kuwait மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளின் உறவுகள் இயல்பாக இருக்க வேண்டும் என அழைப்பு விடுத்த காரணத்தினால் இந்த பெண்மணி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவரது விடுதலையும் kuwait நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இப்போ பிப்ரவரி 13ஆம் தேதி இந்த பெண்மணிக்கு குவைத்தின் குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க உள்ளது. இந்த சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது இஸ்ரேல் மீது எவ்வளோ கடுப்புல kuwait நாடு இருக்கு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால நம்ம ஆளுங்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக எந்த ஒரு பதிவும் சோசியல் மீடியாவில் போடாதீங்க, அதிக எச்சரிக்கையாக இருங்க. ஏற்கனவே ஒரு கேரளா நர்ஸ் இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்ட காரணத்திற்காக அந்த நர்ஸை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் கைது செய்து நாடு கடத்தியது குறிப்பிடத்தக்கது. 1964ஆம் ஆண்டிலிருந்து இஸ்ரேலை kuwait நாடு புறக்கணித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா கொள்ளையர்கள் தற்போது அதிகரித்து விட்டார்கள். குவைத்தின் அவுட்டர் ஏரியாவில் தான் சில பது குவைத்திகள் வழிபறி செய்கிறாங்கன்னு பார்த்தா முக்கியமான ஹவலி ஏரியாவில் கூட பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி ஹவலி பிளாக் 11 ஆண்கள் சலூனுக்கு அருகில் ஒரு கருப்பு கலர் அமெரிக்கா SUV காரில் வந்த இரண்டு நபர் தான் ஒரு CID அதிகாரிகள் என கூறிக்கொண்டு ஒரு வெளிநாட்டவரிடமிருந்து 1500 kuwait dinar திருடி சென்றுள்ளார்கள். முதலில் அவர்கள் வெளிநாட்டவரின் சிவிலடியை காண்பிக்குமாறு கேட்டுள்ளார்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே கேஸ் இருக்குது, தேடப்படும் குற்றவாளி லிஸ்ட்டில் வந்து உங்கள் பேர் இருக்குன்னு அந்த நபரை பயமுறுத்தி கைவிலங்கிட்டு வாகனத்தில் ஏற்றியுள்ளார்கள். அதன் பிறகு 1500 kuwait தினாரை அந்த நபரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு ரோட்ல தள்ளிவிட்டு சென்று விட்டார்கள் அந்த இரண்டு போலி நபர்கள். இப்போ இந்த சம்பவம் தொடர்பாக ஹவல்லி காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த இரண்டு பேரையும் தேடும் முயற்சியில் இறங்கியுள்ளது குற்றப்புலனாய்வுத்துறை. அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. அதுபோல இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கிட்ட வந்து டவுட் கேட்டிருந்தாரு. இது நம்ம வந்து ஏற்கனவே சொன்னதான். அதாவது காதி விசால கேன்சலில் ஊருக்கு வந்தால் மறுபடியும் குவைத்துக்கு ரிட்டர்ன் போக முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது காதி விசால கேன்சலில் ஊருக்கு வந்தால் மறுபடியும் நீங்கள் வந்து குவைத்துக்கு டிரைவர், அதாவது காதிம் விசாவில் போக முடியாது. 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் காதிம் டிரைவராக குவைத்துக்கு போக முடியும். இதுவே ஷூன் விசாவில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, ஷூன் விசாவுக்கு போகலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா காதிம் விசாவில் நீங்கள் வரும்போது கேன்சல் பண்ணிட்டு வந்தால் உடனே வந்து ஷூன் விசாவில் போகலாம், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதே போல் காதிம் விசாவில் உள்ளவங்க வேறு, அதாவது காதிம் விசாவிலே பார்த்தீங்கன்னா தப்பாக்கு இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் பாய் இருக்குது, இந்த மாதிரி விசாவில் போகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆனால் ஹாதிம் விசா டிரைவரில் வந்தவங்க ஹாதிம் விசா டிரைவராக தான் 2 வருஷம் போக முடியாது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 10,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 33 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 19,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 38 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 12,400 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 31 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 13,500 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 31 kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 12,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 27 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 86 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 36 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 282 ரூபாய் 74 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 957 ரூபாய் 48 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 28 தினார் 714 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 331 ஃபில்ஸாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் டவுட் கேட்டிருந்தாங்க, அதாவது குவைத்திலிருந்து ஆண்கள் பெண்கள் எவ்வளோ வந்து தங்கம் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு. ஆண்கள் பார்த்தீங்கன்னா 10 கிராம் வரைக்கும் தான் கொண்டு வர முடியும், பெண்கள் வந்து 20 கிராம் தான் கொண்டு வர முடியும். இதுதாங்க ரூல்ஸு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தால் கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.